புறாக்கள் என்றாலே அழகுதான். சாம்பல் நிற புறா, காட்டுப்புறா, பந்தை புறா, இப்படி புறாக்களில் பல வகைகள் உள்ளன. காட்டுப்புறா காடுகளில் அதிகம் வாழக்கூடியது. யாருக்கும் கட்டுப்படாமல் தான் தோன்றித்தனமாக திரிபவை. பச்சை புறா பார்ப்பதற்கு கிளி மாதிரியே இருக்கும். இதனுடைய இரத்தத்தை நரம்பு சம்பந்தமான நோய்களுக்கு கொடுத்தால் அந்த வியாதி குணமாகும் என்பது இன்றும் கிராமத்தவர்களின் நம்பிக்கை. பந்தய புறா இமயத்திலிருந்து கன்னியாகுமரி வரை பறக்கக்கூடியது. இதில் ஹோமர் என்ற வகை பந்தயத்திற்கு ஏற்ற ரகமாகும். இந்த புறாவை எங்கு கொண்டு போய் விட்டாலும் ஆகாயத்தை ஒரு வட்டம் போட்டுவிட்டு சரியான திசை நோக்கி பறக்க ஆரம்பித்துவிடும். இந்த புறாக்கள் ஜெர்மனி, பெல்ஜியம் போன்ற நாடுகளில் அதிகமாக காணப்படுகின்றன. இந்த புறாக்களின் முட்டை விலை 25,000 முதல் 1 லட்சம் வரையாகும். ஃபேன்சி புறாக்கள் பார்ப்பதற்கு மட்டுமே அழகாக இருக்கிற இந்த வகை புறாக்கள் பல நிறத்தில் இருந்தாலும் இது ஒரு சோம்பேறி புறாவாகும். இது வீடு, தோட்டம், மாடி இவற்றில் வளரும். இவற்றை 4 தெருக்கள் தள்ளி கொண்டு போய் விட்டாலும் இதற்கு வீடு வந்து சேரத் தெரியாது.